விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
கேட்டுக்கொள்கிறோம். நமது இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மேடைக்கு முன்பாக வருமாறு விழா கமிட்டியார் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்து முன்னணி நடத்தும் மாபெரும் இந்த விசர்ஜன பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு இங்கே வந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வத்தலகுண்டின் மண்ணின் மைந்தன் முத்துராமலிங்கி அவர்களை வருக வருக என வரவேற்றும் மற்றும் மின்னல்குடிஜியையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் ஆர் ஆர் அண்ணாதுரை இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்களை வருவர் என வரவேற்றோம். மற்றும் ராஜாஜி அவர்களையும் முடியாண்டிஜி அவர்களையும் அங்குத்துறைஜி அவர்களையும் கருணாநிதி அவர்களையும் ராஜாஜி அவர்களையும் மருதவீரன்ஜி அவர்களையும்
இந்துக்களுடைய போர்வாள் மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய தேசிய செயலாளர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் இந்து முன்னணியுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களே, இந்த பகுதியிலே 23 ஆண்டு காலமாக இந்த இந்து இயக்கத்தை எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டியும் இந்த பகுதியிலே ஆன்மீக செம்மலும் மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய அண்ணன் மின்னல்கொடி அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய அண்ணாதுரை அவர்களே, மற்றும் இந்த பகுதியிலே நேரத்தின் அருமை கருதி மாநில பொறுப்பாளர்களையும் இங்கே வருகை முட்டிருக்கிற காவிப்படை சொந்தங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
பாரத் மாதா கி.
வத்தலக்குண்டுல 22 ஆண்டுகளாக நடந்து வருகின்ற விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஆன்மீக செம்மல் அருமை சகோதரர் திரு பி மின்னல் கொடி அவர்களே, எனக்கு முன்பாக இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்து முன்னணியினுடைய மாநில துணைத் தலைவர் அருமை சகோதரர் திரு நா சண்முக சுந்தரம் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவரும் நம்ம உள்ளூர் மண்ணின் மைந்தனுமான முத்துராமலிங்கம் அவர்களே, முன்னாள் பிஜேபி மாவட்ட தலைவர் திரு தனபால் அவர்களே, மேடையில் இருக்கிற ஒவ்வொருவருடைய பேரும் சொல்ல, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் அவர்களே, மேடையில் இருக்கிற ஒத்தொத்தர் பேரும் சொல்லணும்னு ஆசை தான். இருந்தாலும் வருண பகவானோட ஒரு அருள் இங்கே நமக்கு கிடைச்சி கொண்டு இருக்கு.
நம்முடைய பாரத தேசத்தில் மிகவும் பழமையான தொன்மையான பழம்பெரும் பாரம்பரிய தெய்வீக கலாச்சாரம் பண்பாட்டை பறைசாற்றக்கூடிய ஒரு விழா, பக்தி வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்ற ஒரு விழா. இந்து சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் அனைவரும் வெகு விமரிசையாகவும் கோலாகலமாக குருளம் கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு விழா. ஜாதி மத இன வேறுபாடுகளை கடந்து சிறுவர் முதல் பெரியவரை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு பிரமாண்டமான விழா. இந்த சிறப்புமிக்க விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய எழுச்சி உரை ஆற்றுவதற்கும் சிறப்புரை ஆற்றுவதற்கும் பேர் உரை ஆற்றுவதற்கும் உரையாற்றுவதற்கும் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய இந்து சமுதாயத்திற்கும் இந்து தேசத்திற்கும் இந்து மதத்திற்கும் இந்து இனத்திற்கும் இந்து மக்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் இடையூறுகள் இன்னல்கள் இடர்பாடுகள் ஏற்பட்டால் கடல் அலைபோல் பொங்கி எழக்கூடியவர், எரிமலை வெடித்து சிதறக்கூடியவர், அங்கமெல்லாம் பதறக்கூடியவர், துடிதுடிக்கக்கூடியவர், முன்னாள் கவி மகாகவி பாரதியார்.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உடைங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா.
அன்னாடந்தான் காத்து மழை அச்சுறுத்தும் ஆத்தங்கர முன்னாலதான் வீட்டிருக்கும் சாமி வந்தான்.
கண்ணாலந்தா கட்டிக்கல பிள்ளை குட்டி பெத்துக்கல எல்லாருக்கும் காவல் நிற்கும் ஈசன் மகன்தான்.
சின்னஞ்சிறு மூஞ்சூறு மன்னவனின் பூந்தேறு பூலோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பந்தான்.
செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தட வாராமல் நாம் வாழ காப்பாத்தும் ஆனை முகந்தான்.
கொட்டுங்க மேளம் தட்டுங்க தாளம் வந்தது பொன்னாளு, நீ தும்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் நன்னாளு. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு ஒழுங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. விக்னம் தீர்க்கும் விக்னேஸ்வர
கண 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 கணபதி,
இன்பம் சேர்க்கும் லம்போதர
கண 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 கணபதி,
சங்கர சுக சங்கடஹர
கண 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 கணபதி,
கொஞ்சிடும் எழில் குஞ்சரமுக
கண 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 கணபதி,
பாலகன் வடிவேலவன் அவன் மூத்தவன் எங்கள் கணபதி, காலடி தொழும் சீலரை தினம் காப்பவன் எங்கள் கணபதி.
அந்நாளிலே போட்டியிட்டு அம்மையப்பன் கால தொட்டு சுத்தி வந்து மாம்பழத்தை வாங்கிய சாமி.
பின்னாளிலே வேல் முருகன் வள்ளியத்தன் காதலிச்ச கல்யாணம் தான் கட்டி வச்சு வாழ்த்திய சாமி.
குட்ட குட்ட குனிஞ்சவனும் குட்டிக்கிட்டு கேட்டாக்கா நாம் வேண்டும் ஆனந்தம் அள்ளி கொடுப்பான்.
உச்சத்தில வசந்தவனும் முக்கிகளை போட்டாக்கா மென்மேலும் முன்னேற.